வணக்கம். சென்னை எழும்பூர் தனியார் விடுதியில் வாக்கு திருட்டு உண்மை என்பது பற்றி லைவ் டெமோ காண்பிக்கப்பட்டது. இந்தியாவின் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி அவர்களை முன்வைத்து உள்ள வாக்கு திருட்டு குற்றச்சாட்டு உண்மை என்பதை லைவ் டெமோ மூலம் விளக்கி காண்பிக்கப்பட்டது. முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் ஆலோசகர் பொன்ராஜ் மற்றும் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் அருண் பாஸ்கர் ஆகியோர் வாக்கு திருட்டு எவ்வாறு நடைபெறுகிறது என்று விளக்கமளித்தனர். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள், தேர்தல் ஆணையம் வெப்சைட் மூலமாக கடந்த 10 வருடமாக பல்வேறு மாநிலங்களில் இதுபோன்று வாக்கு திருட்டில் ஈடுபட்டுதான் ஆட்சியை பிடித்திருக்கின்றனர். எங்களுடைய கோரிக்கை யாதெனில் 2024 தேர்தல் ரத்து செய்யப்பட வேண்டும். அது திருடப்பட்ட தேர்தலாகும். 2015 முதல் தற்போது வரை உள்ள தேர்தல் அலுவலர்கள் நீக்கப்பட வேண்டும். மேலும் அவர்கள் மீது விசாரணை மேற்கொள்ள வேண்டும். அனைத்து அமைப்புகளையும் பிஜேபி அரசு அடிமையாக மாற்றி வைத்துள்ளது. ஜல்லிக்கட்டிற்கு எதிராக மக்கள் எவ்வாறு போராட்டம் நடத்தினார்களோ அதேபோல் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராகவும் மக்கள் போராட வேண்டும் என்று கூறினார். உடன் இளைஞர் காங்கிரஸ் ஆனந்தபாபு, வழக்கறிஞர் தீபக் உட்பட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
அதே போல தான் இப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, 2024 எங்களுடைய ஓட்டு சதவீதம் அதிகமாயிருக்குன்னு சொல்லி பிஜேபி இப்போ கிளைம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் ஆணுச்சா இல்லையான்னு அடுத்த விஷயம். ஆனால் அது 1% ஏறி இருந்தாலும் கூட இந்த வாக்கு திருட்டு தமிழ்நாட்டிலும் நடந்திருக்கின்றது என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது தான் இந்த டெமான்ஸ்ட்ரேஷனுடைய பங்கு என்பதை நாங்கள் இங்கே தெளிவாக இங்கே பதிவு.
வெப்சைட்ல இப்படிதான் ப்ராசஸ் இருக்குன்றதே நம்ம கிட்ட எஜுகேட் பண்ணல. யாரு? தேர்தல் ஆணையம். எஜுகேட் பண்ணிட்டா வாக்கு திருட முடியாதுல்ல. அப்போ எத்தனையோ பேர் வாக்கு திருடப்பட்டது உண்மைதான். அது நீங்க நியூஸ் தேடுங்க, கண்டிப்பா இருக்கும். எவ்வளவு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு வாக்கு திருட்டு.
1000 கோடி செலவு பண்ணிப்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. 5400 கோடி மட்டும் இவிஎம்முக்கும் விவிபேட்டுக்கும் 5400 கோடி ரூபாய் செலவழிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பூத்துலையும் விவிபேட்டு போடலாம், இவிஎம் வைக்கலாம், கண்ட்ரோல் யூனிட் இருக்கு, எல்லா சிஸ்டமும் இருக்கு. ஆனா இதை எண்ணுவதற்கு நேரமாகும் என்ற மிகப்பெரிய வடிகட்டின பொய்யை சுப்ரீம் கோர்ட்ல எலெக்ஷன் கமிஷன் சொல்லி சுப்ரீம் கோர்ட்டே ஏமாத்தி, சுப்ரீம் கோர்ட் எலெக்ஷன் கமிஷன் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, அவர்களை நான் நம்ப வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜஸ் நீதிபதிகள் அவர்கள் சொல்வதை நம்பி இன்றைக்கு ஒரு வாக்கு மேனுவல் பேலட் பேப்பர்னா அந்த பேலட் பேப்பரில் சுற்றி மடிச்சு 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 போடணும், அப்புறம் பேலட் பேப்பரை ஓப்பன் பண்ணணும், அப்புறம் அந்தந்த பெட்டியில் போடணும். இதுதான் ப்ராசஸ். அந்த ப்ராசஸை ஒரே நாளில் பண்ணி முடிச்சது எலெக்ஷன் கமிஷன், பழைய எலெக்ஷன் கமிஷன் தான். ஆனால் ஒரு ஸ்லிப்பு தான். இந்த ஸ்லிப்பை பெட்டியில போட்ட எடுத்த சிலிப்பை எண்ணுவதற்கு 7 நாள் ஆகும்னு ஒரு வடிகட்டின பொய்ய எலெக்ஷன் கமிஷன் சுப்ரீம் கோர்ட்ல சொல்லுது. அதை சுப்ரீம் கோர்ட்டு ஏத்துக்கிட்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு துணையா இருக்கு அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு டோட்டல் சிஸ்டத்தையே பிஜேபி அரசு இன்றைக்கு தனது அடிமையாக மாற்றி வைத்திருக்கிறது என்பதுதான் இன்னைக்கு நம்ம கண் முன்னால நிரூபிக்கப்பட்ட உண்மை. எனவே இந்த எலெக்ஷன் கமிஷனால், இந்த இவிஎம் சிஸ்டத்தால் கண்டிப்பாக ஜனநாயகம் மலராது. இதை மாற்றுவதுதான் ஒரே வழி. எனவே மக்கள் அனைவருமே இதற்கான போராட்டத்தை களத்தில் இறங்கி போராடினால் மட்டும்தான் தமிழக இந்தியாவின் ஜனநாயகம் காப்பாற்றப்படும், தேர்தல் முறை மாற்றப்படும்.